உன் மீது வைத்த உண்மையான பக்திக்கு இதுவென்றால் சாதாரணமான மனிதன் வெறும் ஆசையிலும் வீணான பாசத்திலும் உணர்ச்சிக்கு வயப்பட்டு துன்பப்பட்டு கொண்டிருக்கிறானே, அவனுக்கு எப்பேற்பட்ட தண்டனையெல்லாம் கொடுக்க வேண்டிய நிலைமை இருக்கும் தாயே. ஆகினால் உன் அருளாசைக்கே இந்த நிலையா என்று ஒரு வார்த்தையை வந்து பாடுதார். ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாச கயிற்றில் அல்லல் பட இருந்தேனே. அந்த பாட்டுடைய தன்மை, ஆசைங்கிற கடலுக்குள்ள அகப்பட்டு அருளும் ஞானமும் இல்லாத மானிடர்களோட போய் கிடந்து அந்தகன் கை பாசம். அந்தகன்னா யாருன்னா, அந்தகம்னா குருடம்னு அர்த்தம். யமனுக்கு வந்து கண் தெரியாது. சவுந்தரராஜன் அம்பிகாபதியில் ஒரு பாட்டு படிப்பார். அந்தகன் வரும்போது அவனியில் யார் துணை, ஆகையினால் மனம் அறுபடை பரவிய சரவண குகனை சிந்தனை செய் மனமே. அவர் அந்தகன் ஒரு இடத்துல நம்மளுக்கு காட்டுறார். அந்தகன் வரும் பொழுது, யமன் உயிரை கொண்டு போவதுக்கு வரும் பொழுது, இந்த அவனியில நமக்கு யார் துணை? முருகா நீந்தான் துணைன்னு சொல்லுதார். அதான் அந்தகன் வரும்போது அவனியில் யார் துணை? ஆகையினால் மனம் அறுபடை பரவிய சரவண குகனே சிந்தனை செய் மனமே, நீ செய்துவிட்டால் மரணமில்லா பெருவாழ்வை நீ பெறுவாய் என்பதை உணர்த்தினார். அந்த தத்துவத்தை போய் அபிராமி அந்தாதி இங்க சொன்னார். ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை. அருள்னா சிறப்பு பெயர் அருள். அருள் புரிதல், இரக்கம் கொள்ளுதல். அருள் கருணை புரிதல். அருள் அரவணைத்துக் கொள்ளுதல். அருள் ஆனந்தமும் அளிப்பவள் என்பது பொருள். அருளினுடைய சிறப்பு விளக்கங்கள். அப்ப அந்த வார்த்தை சொல்லலாம். இந்த மாதிரி இரக்கமும் கருணையும் தயவும் தாட்சணியமும் அரவணைத்துக் கொள்வதற்கு இதயமில்லாத ஒரு எண்ணமும் கண் இருந்தும் ஒருவனுடைய முகத்தை பார்த்து வருத்தப்படுறானேன்னு தெரிஞ்சு வார்த்தையை குறைப்பான் பக்குவப்பட்டவன். உண்மையா இல்லையா? பேசும் பொழுது இந்த வார்த்தையால இவன் வருத்தப்படுறான்னு நினைச்சு பக்குவப்பட்டவன், சே எதுக்கு இந்த ஆளை போய் வருத்தப்பட வைப்பானே அப்படின்னு நினைச்சு வார்த்தையை குறைச்சிருவான். எது காட்டுச்சு? அவன் கண்ணு அந்த முகத்தை காட்டுச்சு வருத்தப்படுறான். ஒருவனுடைய துயரம், ஒருத்தன் நடக்க முடியாம வாரான், அவன் ஒரு தப்பே செஞ்சாலும் நம்ம ஏற்றுக்கிடணும் ஐயா, பாவம் நடக்க இயலாதவனா இருக்கான் அப்படின்னு ஒரு மனிதனுக்கு கண் காட்டி கொடுக்கு, அவன் மேல இரக்கத்தை வர வைக்கி. ஒருவன் டீ கடையில போய் உட்கார்ந்துருக்கோம், 4 சின்ன பசங்க அம்மா அப்பாட்ட ஒரு 50 பைசாவோ ஒவ்வொரு ரூபாயோ வாங்கிட்டு வரான். வடை வந்து 10 ரூபா.
அதில் ஒரு பையன் சொல்லுதான், நம்ம எல்லாத்தையும் சேர்த்து 10 ரூபா இருக்குடா, ஒரு வடை வாங்கி நம்ம 4 பேரும் பங்கு வச்சுக்கிடுவோம். அந்த ஆசையிலும் கூட பகுத்து உண்ணக்கூடிய ஒரு பண்பு அது இல்லாமையில வந்துச்சா இயலாமையால வந்துச்சாங்கிறது அர்த்தம் வேற. இன்று இல்லாமையில் வந்தால் இருக்கும் பொழுதும் இந்த பகிர்ந்து கொள்ளக்கூடிய குணம் வரும் என்பது அதனுடைய அடிப்படை. அந்த வார்த்தையை பார்த்துக்கிட்டு இருந்த ஒருத்தன் பக்கத்துல இருந்து காக்கான், தம்பி ஆளுக்கு ஒரு வடை வாங்கிக்காங்கடா, தாத்தா வாங்கி தந்து நீங்க சந்தோஷமா இருங்கடா அப்படின்னு ஆளுக்கு ஒரு வடையை அவன் வாங்கி கொடுத்தான். அப்ப அந்த பையங்களுடைய ஆசையை அவனுடைய நடைமுறையில் நமக்கு காட்டி கொடுத்தது இந்த கண்கள், சிந்திக்க வைத்தது நம்முடைய கருத்துக்கள். அதனால தான் யமனுக்கு வந்து கண்ணு குருடுன்னு சொன்னான். ஏன்? இரக்கம் பார்க்க மாட்டான். இரக்கம் பார்ப்பானா? யமனுக்கு ஏதியா இரக்கம்? கருணை வைப்பானா? வைக்க மாட்டான். அன்பு வைப்பானா? வைக்க மாட்டான். உண்மையா இல்லையா? இவைகளெல்லாம் இல்லாத காரணத்தினால் அவன் கண் இருந்தும் குருடு அப்படின்னு சொல்லி யமனுக்கு சிறப்பு பேர் என்ன பேரு? அந்தகன் அப்படி பேர் வச்சாங்க. அருளற்ற அந்தகன் கை பாச கயிற்றில், பாச கயிறுனா என்னது? ஆன்மாவை போட்டு இழுக்கிறதுக்குரிய கயிறு. அல்லல் பட இருந்தேனை மரண பெருவாழ்வுல கொண்டு வந்து நிப்பாட்டிட்டியே அம்மா. ஆகையினால் உன் நேசத்திலே என் நெஞ்சை இழந்தேன், உன் கருணை வேண்டும் என்பதற்காக நான் கண்ணீர் வடிக்கிறேன், உன் காட்சி வேண்டும்னு சொன்னார். யாரு? அபிராமப்பட்டர். அம்பாள் அங்கிருந்து தோன்றி வந்து காதில் இருக்கும் குண்டலகேசியை எடுத்து அப்படி வீசி எறிந்து நிலவு போல ஒளி வீச வைத்தான். அதுல ஒரு துளி போய் எங்க விழுந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? ஆகாயத்து மூலமா விழுந்து திருவானைக்காவு நதிக்கரையில போய் விழுந்துச்சு, நதியில. அங்க தோன்றின ஒரு தாய், அவ பேரு அகில நாயகி, அகிலாண்ட ஈஸ்வரி. அந்த காதுல இருக்கக்கூடிய ஒரு பொருள் போய் விழுந்த இடத்தால அங்க தோன்ற அம்பாளுக்கு பேரு அகிலாண்ட ஈஸ்வரின்னு பேர் இருந்துச்சு. புரியுதா? அப்ப அந்தகன் கை பாசத்துல போய் விழுதுக்கு என்னது காரணமா இருக்குன்னு சொல்றாரு? ஆசை. ஆசை வைக்காதவனுடைய மனசு உப்பில்லாத சாப்பாட்டுக்கு சமம்னு பல முறை சொல்லியிருக்கோம். ஆசை வைக்கணும், வாழ்வதற்கு ஆசை வை, உழைப்பதற்கு ஆசை வை, உயர்வதற்கு ஆசை வை, நேர்மையான ஆசைகளை நீ பயன்படுத்து. உனக்கு இயலாததையும் உனக்கு முடியாததையும் உனக்கு கிட்டாததையும் நீ ஆசை வைத்து உன் உள்ள அல்லல் பட்டால் அதுவே உன் வாழ்வுக்கு முடிவுரையாக மாறிவிடக்கூடாது மகனே. ஆகையினால் தகாத ஆசையை தவிர்த்து விடு.
அதைத்தான் புத்தர் சொன்னார். என்ன சொன்னார்? தகாத ஆசை உன் துன்பத்துக்கு காரணம். உன் சக்தி வந்து 70 கிலோ தான் தூக்க முடியும். ஆனால் 150 கிலோ அரிசியை நீ தூக்குறோம்னு சொல்லி கீழே உட்காந்துட்டேன்னா ரெண்டாம் தரம் உன் முதுகெலும்பு பாதிக்கப்பட்டுரும், தூக்காத அப்படின்னு அறிவாளி சொல்லுவான். இடுப்புக்கு இவன் தூக்கி வச்சுட்டு கழுத்து வலிக்கு இடுப்பு வலிக்கும்பான். அது தூக்கணுடைய குறையா? அதானே உண்மை. அப்போ தகுதிக்கு மீறின ஆசை வைக்கிறது துயரத்துக்கு காரணம் அப்படிங்கிறத தான் அந்த இடத்துல ஆசைக்கு அகப்பட்டு அல்லல் பட இருந்தேனை அப்படிங்கிற வாசகத்தை வந்து சொல்லுது. இந்த துறவிகள் ஞானியர்கள் பூராவுமே ஆசை கூடாது ஆசை கூடாதுன்னு சொன்னாங்க. புள்ள மேல ஆசை வைக்காதுன்னு சொல்ல முடியாது, மனைவி மேல ஆசை வைக்காதுன்னு சொல்ல முடியாது, உற்றார் உறவினர்கள் சகோதரர்கள் எல்லாரும் மேலேயும் ஆசை வைக்கலாம். அந்த ஆசை உனக்கு பிரச்சனைக்குரியதாக இருந்தால் தூரத்துக்கு எரிஞ்சிட்டு நீ வெளியே வரணும். அவன் தான் பக்குவப்பட்டவன். நம்மெல்லாம் ஒரு மாம்பழம் மாதிரி தான். பருத்து முதல்ல ஒரு பூவாகி பிஞ்சாகி காயாகி கனியாகி ஒருத்தன் கையிருப்பு பழமாயிருவோம் நம்ம. உண்மையா இல்லையா? அந்த பழத்தை நல்லா நல்லா சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்டு கடைசியில் கொட்டையை நல்லா சாப்பிட்டு எங்கே போடுவாங்க? எங்கே போடுறோம்னு தெரியாது, தூர தூக்கிட்டு வீசிட்டு போயிடுவான். அது எங்கேயோ ஒரு இடத்துல விழுந்து அடுத்த பிறவி எடுத்து மரமாகி இன்னும் 10 பழத்தை காப்பிச்சுக்கிட்டு இருக்கும். அவன் மாதிரி தான் மனுஷன். நம்மளை நல்லா பயன்படுத்துவாங்க, நம்ம மூலமாக பலனை அனுபவிப்பாங்க. கடைசியில் கொட்டையை சப்பி தூர எரிஞ்ச மாதிரி இந்த உலகத்தில் நம்மளை தூரத்துக்கு போட்டு போய்கிட்டே இருப்பான். நம்ம மறுபிறவி எடுத்து மீண்டும் பிறந்து வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். நம்ம பிறக்கிறதுக்கு என்ன காரணம்? ஆசை காரணம். ஏன் இந்த சரீரத்தை உள்ள இருக்கும்போது அது வேணும், அவ வேணும், இவ வேணும், அப்படி வேணும் இப்படி வேணும்னு துடியா துடிச்சு அதுக்குன்னே காலம் பூரா காசு பணத்தை சேர்த்து வச்சு அதுக்குன்னு நடந்து அதுக்குன்னு கிடந்த அல்லல் பட்டு கடைசியில் அது நிறைவேறாம அந்த பூலகத்தை விட்டு போன பிறகு அந்த ஆத்மாவும் அந்த ஆவியும் என்ன செய்யும்? என்ன ஆசையோடு இந்த சரீரத்தை விட்டு பிரிஞ்சுதோ அதே ஆசையில தான் மீண்டும் இந்த புலகத்துல பேயாலையும் பிறந்தா மனுஷனா வருவான். புரியுதா உங்களுக்கு? அதை கண்ணதாசன் கூட ஒரு அருமையான பாட்டுல ரொம்ப எங்கே என் காலமெல்லாம் முடிந்து விட்டாலும் ஓரிரவினிலே முதுமையை நான் அடைந்து விட்டாலும் மங்கை உன்னை தொட்டவுடன் முடிந்து விட்டாலும் மறுபடியும் பிறந்து வந்து மாலை சூட்டுவே.
அந்த வார்த்தைக்கு உள்ள இருக்கிறது என்னது? நான் உன்னை விட மாட்டேன், அடுத்த பிறவின்னு வந்து மறுபடியும் பிறந்து வந்து உன்னை எப்படியாவது தேடி பிடிச்சி நான் கல்யாணம் முடிச்சு சீரழிவம் தான். புரியுதா உங்களுக்கு? இதுதான் ஆசைக்குரிய விஷயம். உண்மையா இல்லையா? கல்யாணம் முடிக்கிறது ஒரு வகையான சம்பவம். கல்யாணம் முடிச்சவன் எல்லாரும் யாரா இருந்தாலுமே வருத்தப்படாதவனே பூலோகத்துல கிடையாது. ஸ்ரீராமர் சீதாதேவியை கல்யாணம் முடிச்சாரு, வனவாசம் பண்ணார். என்ன, தெய்வானியை திருமணம் முடித்தார் முருகப்பெருமான். அடுத்து வள்ளிநாயகியை திருமணம் முடித்தாரு, தனியை போய் திருத்தணியில குடிகொண்டார். எம்பெருமான் பத்மாவதி தாயை திருமணம் கொண்டார் ஸ்ரீ பாலாஜி ஆகிய வெங்கடாஜலபதி. ஒரு வார்த்தையும் பேச முடியாம கல்லா நின்றுட்டார். புரியுதா? அவதார புருஷர்களே கல்யாணத்தை முடித்து மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டாங்க. நம்மளும் மாட்டிக்கிட்டு தான் உட்கார்ந்துருக்கோம். விடுதலை ஆக முடியாம கிடந்து தவிக்கும். விடை எங்கடா கிடைக்கும் அப்படின்னு தேடி திரியுதோம். இது நம்முடைய பிறப்பு. நம்ம ஒரு முடிவு எடுத்திருக்கோம். ஆய், கல்யாணம் முடிச்சா தான் அது மங்களமான வாழ்க்கை, 4 பிள்ளை பெற்றா தான் நம்மளை உலகம் மதிக்கும். பிள்ளைய பெறுவதற்கு முன்னால ஆசை, கருப்பசாமி பிள்ளை வர வேணியா, பிள்ளை வர வேணியா. அவ 18 வருஷம் கழிச்சு அதே கருப்பசாமிட்ட தந்தாலும் தந்த சேட்டைக்கார பேவுள்ளைய தந்துட்டியப்பா, பிள்ளைய கேட்டேன் பூதத்தை கொடுத்துட்டியே ஐயா, ரொம்ப வேதனையா இருக்கு, அவனை திருத்தி கொடு ராசா அப்படின்னு அங்கேயும் வந்து கேட்பான். புரியுதா? பிள்ளையவும் கேட்பான், பிள்ளைய திருத்தி தானும் கேட்பான். அவன் கர்மா அப்படித்தானே அவன் வாழுவான். உண்மையா இல்லையா? ஆனா இதெல்லாம் தெரியாது. உணர்ச்சி வசப்பட்டோன்னு ஆசையில பிள்ளை வேணும், புருஷன் வேணும், பொண்டாட்டி வேணும், எல்லாம் வேணும் வேணும் வேணும்பா. கடைசியில கிடந்து வெந்து சீரழியும் போது, அப்பா இந்த உலக வாழ்க்கை போதுண்டா ராஜா, கருப்பசாமி என் கடமையை சீக்கிரம் முடிச்சுட்டு ஒரு அமைதியான ஒரு முடிவை கொடுப்பா, எதுக்கு என்னை இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கண்ணீர் வடிப்பான் உள்ளத்துக்குள்ள. வெளியே சொன்னா கேவலமா இருக்கும், உள்ளுக்குள்ளே புலம்பி உள்ளுக்குள்ள நீராவி போல வெந்துக்கிட்டு இருப்பான். அப்படி இல்லாத மனுஷன் உலகத்துல இருக்கானா? எல்லார் நெஞ்சுக்குள்ளேயும் ஒவ்வொரு சுமை இருக்கு. இருக்கா இல்லையா? எல்லாத்தையும் இருக்கு. நம்ம மனுஷனை மட்டும் பார்க்கோம். ஆட்டுக்கும் இருக்கு, எருமைக்கும் இருக்கு, பசுவும் இருக்கு, காளையும் இருக்கு, ஈயும் இருக்கு, எறும்பும் இருக்கு. 8000 ஜீவஜந்துக்கும் இந்த ஆசை இருக்கு. ஏன்? 8000 ஜீவஜந்துக்களுக்கும் எல்லா உறுப்புகளும் இருக்கு. உடலில் உள்ள அத்தனை உறுப்பு, கண் இருக்கு, மூக்கு இருக்கு, செவி இருக்கு, தலை இருக்கு, முடி இருக்கு, எல்லா உறுப்பு இருக்கு. எல்லா உறுப்பும் அந்தந்த வேலைகளை செய்து இனப்பெருக்கத்தை பெறுகிறது. அப்போ அதுவும் சீரழியத்தான் செய்துங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால மனிதன் வைக்கிற பற்று, ஒவ்வொரு உயிரினங்களும் வைக்கிற ஒரு பற்று, அதன் மீது அவன் செலுத்துகிற மனம், கடைசியில் அதை காப்பாற்ற முடியாம கிடந்து தவிக்கிற குணம், இதுதான் மனிதனுடைய துயர அலை. இவைகளெல்லாம் ஒண்ணும் வேண்டாண்டா அப்படின்னு சொல்லி நான் தவத்துக்கு போறோம்னு சொல்லி போனவன் பல பேர்.
தியான மண்டபத்துக்கு போய் சேர்ந்துருந்தோம்னு சொன்னவன் பல பேர். அந்த காலத்துல 65 வயசுக்கு மேல காசிக்கு நடந்து போயிடுவான். காசியை நோக்கி பயணம் செய்வான். போய் சேர்ந்தவன் உண்டு, இடையிலே போனவன் உண்டு. பழங்காலத்து சரித்திரத்தை நீங்க படிச்சு பாருங்க. காசிக்கு போய் அடைக்கலமாகி அங்கே இருந்து இறந்து போனவனும் உண்டு, போற வழியில போனவனும் உண்டு. ஏதோ அவர் காசிக்கு போயிட்டாரு, முடிஞ்சு போச்சு, தண்ணியை தெளிச்சு விட்டாச்சு, வண்டி ஓடத்தை விட்டுருட்டா அப்படின்னு விட்டுருவான். பழங்காலத்துல நடந்த சம்பவங்கள். அதனால காசியை மோட்சஸ்தலம் அப்படின்னு சொன்னான். ராமேஸ்வரம் பாவத்தை தீர்க்கிற புண்ணிய ஸ்தலம். இந்த உலக வாழ்க்கையை நம்ம வந்து புனிதமா அனுபவிக்கணும்னா ராமேஸ்வரத்துல மூழ்கி தீர்த்தமாடி வந்தோம்னா நமக்கு ஓரளவு மன நிம்மதி கிடைக்குங்கிறதுனால அதுக்கு பேர் புண்ணிய ஸ்தலம். கர்மஸ்தலம் பாவநாசம், அருள் ஸ்தலம் பம்பா நதி. ஐயப்ப சாமி இருக்கார பம்பா நதி, அது அருள் ஞான ஸ்தலம். இப்படி ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு முறைகள் இருக்கு. மனிதன் அங்கிருந்து விலகி வந்த உடனே அப்படி தியானம் இருக்கணும்னு நினைப்பான். தியானம் எல்லாத்தையும் நினைச்சுக்கிட்டா தியானம் இருந்துட்டா நமக்கு எல்லாம் கிடைச்சிரும் அப்படின்னு நினைக்கிறான். தியானம் தியானம்னு சொல்லி தன்னுடைய மன கருத்துக்களை ஒடுக்கி வைத்து பார்த்தவன் ஒரு சிலர். ஒருநிலைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அடக்கி கொண்டவர் ஒரு சிலர். மனதை ஆகாயத்தின் மீது பரவ விட்டு அமைதி பெற்று இருந்து கொண்டவர்கள் ஒரு சிலர். ஆனா இத்தனை பேருமே ஒரு சக்தியை பெறாம மனசை மட்டும்தான் அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, பாடம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அது மூலமா அவங்களுக்கு எதுவும் கிடைச்சுதான்னு கேட்டா அவங்களுக்கு சொல்ல தெரியாது, ஒன்றும் சொல்ல தெரியாது. அப்படின்னா இந்த தியானம் என்பது நீடித்து இருந்தால் தவம், தவம் என்பதற்கு லட்சியம் வேண்டும். அந்த லட்சியத்துல இருந்தாம்னா அவனுக்கு வந்து ஞான சக்தின்னு ஒரு சக்தி கிடைக்கும். அந்த ஞான சக்தி கிடைத்த பிறகு சர்வ தேவதைகள் வசமாகும், இந்த சர்வ லோகமும் வசமாகும், இந்த பிரபஞ்சமும் வசமாகும். அந்த ஞான சக்தியை பெறுவதற்குள்ள ஒவ்வொருத்தன் படுற பாடு பார்த்தீங்கன்னா பெரும் பாடா இருக்கும். சிலவன் நினைப்பான், ஞானத்துக்கு போறோம்னு திரும்பி இங்க வந்துட்டோம், நம்ம குடும்பத்துக்குள்ள போய் சேர்த்தா எல்லாரும் கேவலமா நினைப்பாயா அப்ப நினைச்சு திரும்ப முடியாம வேதனை போட்டுக்கிட்டு கிடந்தவன் ஒரு பக்கம். சரி புறப்பட்டு வந்துட்டோம், இனி இந்த பாதையிலேயே வாழ்க்கையை முடிச்சிருவோம்னு சொல்லி போய்கிட்டே இருந்தவன் பல பேர். ஒரு ஞான சக்தி கிடைத்து இதை எப்படி பயன்படுத்துவதுங்கிற விஷயம் தெரியாம கிடைத்தது ஞானமா இல்லையா என்று சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கிறவன் சில பேர். இந்த பிரபஞ்சத்தை பற்றி சிந்திக்காமலே தன்னை பற்றியே சிந்தித்து தியானம் இருந்து மென் பவரை கூட்டிக்கிட்டு நான் ஒரு சக்தியை அடைஞ்சிட்டோம்னு கற்பனை செய்து மக்கள்கிட்ட விளையாடிக்கிட்டு இருக்கிறவன் ஒரு சிலர்.
இப்படியெல்லாம் விதவிதமான கோலங்களை வந்து இந்த தியானத்து மூலமா மனிதன் வந்து செய்துகிட்டு இருக்கான். இன்னும் பலர் தியானம் கற்பிக்கிறோம் என்று மக்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்களுடைய மனதை அமைதிப்படுத்துவதற்கு ஒரு பயிற்சி கொடுமை வைத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் மனத்தை அடக்குவதற்கு. ஆனா இறை சக்தியை ஞான சக்தியை பெறுவதற்கு என்று இருந்தால் அது ஒரு வியாபார ஸ்தானமாக இருக்காது, அது உண்மையான குரு உபதேசமாக இருக்கும். அந்த குரு உபதேசத்துல பல முறைகள் இருக்கு. யோக நிலை இருக்கு. இன்னைக்கு யோக நிலை என்பது உடற்பயிற்சியாக மாறி இருக்கு. இன்னைக்கு யோக நிலை எப்படி பயன்படுத்துறோம்? உடம்புக்கு நல்லது, உடலை முக்கியத்துவம் கொடுத்து நடத்தக்கூடியது யோக நிலையாக மாத்தியாச்சு. மனதையும் அறிவையும் தெளிவுபடுத்தக்கூடிய தியானத்தை பற்றி பார்க்கறதுக்கு முன்னால யோகத்தை பற்றி பார்க்கணும்னா உடம்பை பக்குவப்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு முறைகளை கடைபிடித்து அதை யோகாசனமா ஆக்கி மனதை ஒருநிலைப்படுத்தலாம் ஒரு முடிவுக்கு வந்து, ஆனால் அந்த யோகாசனத்தை பெற்று மனதை பற்றி சிந்திக்காமல் போனவர்கள் பல பேர். அப்ப அந்த நிலையை அவங்களால கடந்து போகிறதுக்கு முடியல. அந்த நிலைகளையெல்லாம் கொண்டு வருவதற்கு சில முத்திரைகள் இருக்கு. ஜின் முத்திரை, பெற்ற சக்தியை அடையாளப்படுத்துகிற முத்திரைக்கு பேர் தான் ஜின் முத்திரை. மானசிய முத்திரை, தன்னுடைய உணர்வுகளையும் தன்னுடைய காந்த சக்தியையும் தன்மையப்படுத்துவதற்குன்னு ஒரு முத்திரை இருக்கு. சங்கு முத்திரை, அதாவது பிரபஞ்சத்தை நீட்டித்து காட்டக்கூடிய முத்திரைக்கு பேரு சங்கு முத்திரை. இதெல்லாம் மீறி ஒரு முத்திரை இருக்கு. அந்த முத்திரையை வந்து எல்லாரும் சொல்லி கொடுத்துருக்கவே மாட்டாங்க, ஆனா நான் சொல்லுதேன். சாம்பவி முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை இருக்கு. இந்த சாம்பவி முத்திரை எப்படிப்பட்டதுன்னா, நம்முடைய மனம், உணர்ச்சி, ஆத்மா, அறிவு. மனம், உணர்ச்சி, ஆத்மா, அறிவு, இந்த 4 ஆற்றல்களையும் ஒரு இடத்தில் கொண்டு வந்து அசையாமல் நிறுத்தி வைக்கிற முத்திரைக்கு பெயர் சாம்பவி முத்திரை. இந்த சாம்பவி முத்திரையை தான் உண்மையாக நம்முடைய முனிவர்கள், நமக்கு முன்னோடி இருந்த சித்தர்கள் எல்லாருமே பயன்படுத்துறாங்க. இப்ப நம்ம சங்கரன் கோயிலுக்கு போனோம்னா பாம்பாட்டி சித்தருங்க சமாதி ஆயிருக்காரு அப்படின்னு ஒரு வார்த்தையை சில பேர் கேள்விப்படுவீங்க. அதே பாம்பாட்டி சித்தர் 3 இடத்துல சமாதி ஆயிருக்காரு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அப்போ உங்க மனசுல உடனே ஓடும், ஒரு சரீரம் தானே அவருக்கு இருந்துச்சு, எப்படி சங்கரன் கோயில்ல சமாதி ஆயிட்டு இன்னொரு இடத்துல எப்படி சமாதி ஆனாரு, எப்படி மருதமலையில போய் சமாதி ஆனாரு அப்படிங்கிறதெல்லாம் உங்க கேள்வி கேட்கும். அங்கதான் விஷயமே இருக்கு. சமாதி என்பது சரீரத்தை அடக்கியது அல்ல.
சமாதி என்பது சரீரத்தை அடக்கியதற்கு மட்டும் பெயர் அல்ல. ஆத்மா, உணர்ச்சி, மனம், அறிவு இந்த நான்கையும் ஓர் இடத்தில் நிறுத்தி அசையாமல் நின்று பிரபஞ்ச ஞான சக்தியவும் தேவதா சக்தியவும் வலியுறுத்தி நிறுத்தி தவம் இருந்த இடத்துக்கு பெயர், தன்மைக்கு பெயர் சமாதி நிலை. அந்த சமாதி நிலையில 2 நாட்கள் 3 நாட்கள் ஒரு இடத்துல இருந்து ஒரு முனிவர் இருந்துட்டு போனார்னா அந்த இடத்துக்கு ஒரு ஆற்றல் உண்டு, அந்த பூமிக்கு ஒரு அதிர்வாற்றல் உண்டு, அங்கே வீசுகிற காற்றுக்கு ஒரு ஆற்றல் உண்டு, அங்கே இருந்து வரக்கூடிய ஆகாய சுழல் வீச்சுகளுக்கு ஒரு ஆற்றல் உண்டு, அவருடைய பிராண சக்தியினுடைய எண்ணங்கள் அந்த இடத்தில் பிரதிபலித்துக் கொண்டிருக்கிற ஒரு ஆற்றல் உண்டு. அந்த ஆற்றல் ஆசி வழங்கக்கூடிய சக்தியை பெற்றது. உடனே அவர் சரீரத்தை விட்டு எழுப்பி இன்னொரு இடத்துல இதே சமாதி நிலையை பெறுவார். இப்படி பல்வேறு இடங்கள்ல நம்முடைய முனிவர்கள், நம்முடைய முன்னோர்கள் அருமையான ஞானத்தை பெறுவதற்காக சமாதி நிலைகளை அடைந்தவர்கள் பற்பலவேர்கள். அந்த சமாதி நிலையை அடைந்தால் மனிதனும் தெய்வமாக முடியும். அதுக்கு மன வலிமை வேண்டும். என்ன வேணும்? மன வலிமை வேணும். மன வலிமை இல்லைன்னு சொன்னா ஒண்ணுமே நடக்காது. மனது இங்கிருந்து வந்து செங்கோட்டை வர போகணும்னு சொல்லி போவான், இடையில கட்டோடிப்புல 2 பேரை பார்ப்பான், செங்கோட்டை போகக்கூடிய பயணத்தையே மறந்துடுவான். செங்கோட்டைக்கு போவான், அங்க போய் என்ன செய்யணுங்கிற விஷயத்தையே மறந்துடுவான். அது வந்து உடலால் ஆன பயணம். ஆனா உள்ளத்துல இதை நினைத்து ஜென்மமா இருக்கணும்னு நினைத்து வைராக்கியமா இருக்கும் பொழுது இந்த மன அலைப்பாயும். அலைப்பாய்கிற மனதை வென்று அதை கட்டி இழுத்து ஒரு நிலைக்குள் கட்டுக்குள்ளே கொண்டு வந்து விட்டால் அதுதான் தவம், அதுதான் ஞானத்தின் அடிப்படை, அதுதான் மன வலிமை. ஆகையினால் நம்ம ஒவ்வொருத்தரும் ஞானியை தேடி, மகான்களை தேடி, சித்தர்களை தேடி, யோகியர்களை தேடி, தெய்வ சாந்தித்தியத்தை தேடி எல்லாரும் வந்திருக்கோம் அந்த இடத்துல. உங்க எல்லாருக்கும் இப்ப என் மீது தான் உங்க எல்லாருக்கும் கவனம் இருக்கும். உங்க எல்லாரும் உள்ளத்திலுமே இப்போ நான் தான் இருப்பேன். என்னைய நீங்க கருப்பசாமிங்கிற மறு உருவமா நீங்க எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒருத்தன் ஆசைப்பட்டு ஒரு கேள்வியை கேட்க வருவான், நான் அவனை கூப்பிடாம இருப்பேன். அவன் உள்ள கொஞ்சம் வருத்தப்படும், சார் எவ்வளவு ஆசையோட நம்பிக்கையோட வந்து நம்மளை கூப்பிடலையே. அதுல ஒருத்தன் ரொம்ப ஆவேசமா எப்படியாவது கருப்பசாமியோட வாக்கு கேட்டுறணும்பா, அவனை கூப்பிடாம இருக்கும், புடுங்குன சாமி அப்படின்னு சொல்லிட்டு போவான்.
இன்னொருத்தன் ஒருத்தியை எப்படியாவது அடைஞ்சிடணுங்கிறதுக்காக கடு விரதம் கொண்டு வந்திருப்பான். அதுக்கு நல்ல வாக்கு கிடைக்காது. ஏய், இந்த சாமியை நம்பக்கூடாதடா, நம்ம நினைச்சவா கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவனும் போய்கிட்டு இருப்பான். ஆக எல்லாரும் உள்ளத்துல இருந்தாலும் அவன் அவன் எண்ணத்துக்கு தகுந்தாறு போலதான் என்னைய நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்க உங்க கற்பனைக்கு தகுந்தாறு போல என்னைய பயன்படுத்துறதுக்கு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. உண்மையா இல்லையா? இதுதான் உண்மைகள். ஆனா எல்லாருமே நல்ல மனநிலைகளோடு, நல்ல உணர்வுகளோடு, நல்ல எண்ணங்களோடு தெளிவாகவே இருங்க. உங்க எண்ணங்கள் நிறைவேறும். ஆனா உங்களை நீங்க உணரணும். நம்ம நினைக்கிறோமே இது சரியா? நம்ம ஒரு பொருள் மேல ஆசைப்படுறோமே அது நியாயமா? நம்ம இந்த விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறோமே அது நீதிதானா? இதுக்கு தெய்வத்தை துணை கேட்கறது சரிதானே அப்படிங்கிறத உணர்ந்தே என்னைய நாடி வந்தீங்கன்னா நீங்க ஜெயிச்சிருவீங்க. அதுல எந்த சந்தேகமும் ஒரு பொழுதும் கிடையாது. எல்லாமே உங்க உள்ளத்துக்குள்ளதான் நிச்சயமாக இருக்கு. அதனால உங்க உள்ளம் தூய்மையாக இருக்க வேண்டும். உங்க மனம் செம்மையாக இருக்கணும். உங்க மனசு மாசற்ற ஜோதியாக இருக்கணும். ஆகையினால் உங்க மனம் தெளிவாக இருந்தால் நான் உங்களுக்குள்ள தெளிவாக இருக்கிறேன். சரினா முகத்துல கரியை பூசிக்கிட்டு கண்ணாடியை பார்த்தா பவுடர் தெரியாது, கறி தான் தெரியும். கண்ணாடி மேல குற்றமா? நீ தேய்ச்ச கறி மேலதான் குற்றம். அப்போ முகத்தை நல்லா கிளீன் பண்ணிட்டு சரியா கிளீன் பண்ணியிருக்கனா அப்படின்னு கண்ணாடியை பாரு, தெளிவா தெரியும். உள்ளதை உள்ளபடி சொல்வது கண்ணாடி ஆகும். உண்மையா இல்லையா? கண்ணாடி போல நீங்களும் இருங்க, நானும் இருக்கேன். ஆண்டவன் எல்லாரையும் வாழ வைப்பான். மாசிலா மனமே ஈசன் கோயிலாக விளங்கும். புண்ணியங்கள் உங்களுக்கு வச்சுக்கலாம், தலையில முடியல.